Hi friends, welcome to our YouTube channel. So இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா திருவண்ணாமலைக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே கிரிவலம் 14 கிலோமீட்டர் நடக்கணும். நம்ம இதை நம்ம பார்க்கலாம். ஸோ அதோட ரூட் மேப் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரூட் மேப்பை பார்த்துட்டு நம்ம இங்கே இருக்கிற விநாயகரை கும்பிட்டு ஸோ இங்கேருந்து நம்ம கிரிவல பாதையை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ கிரிவலத்தில் வர சுவாரஸ்யமான விஷயங்களை நாம் அப்படியே பார்த்துட்டு போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அங்கே பிள்ளையார்கிட்ட தரிசனம் முடிச்சு அங்கேருந்து ஒரு சில கிலோமீட்டர் நடந்து நம்ம கிரிவல பாதையில் உள்ளே வந்துட்டோம். ஸோ நம்ம ஆல்மோஸ்ட் திருநேர் annamalaiyar கிட்ட கிட்ட வந்துட்டோம். அங்கேருந்து நம்ம பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பக்தர்கள் வந்து பல்லாக்கில் சிவனையும் உண்ணாமலை அம்மனையும் இந்த ஊர்வலமாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ விதவித சிவ வாத்தியங்களோட சங்கு முழங்க எல்லாம் சாவரம் வீசிக்கிட்டு கொடையை ஏந்திக்கிட்டு பல்லாக்கில் சிவனை தூக்கிட்டு பக்தர்கள் வெள்ளத்து நடுவில் போயிட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை வந்து பார்க்கவே நம்ம ரொம்ப கண்கொள்ளான காட்சி. நான் அதை உங்களுக்கு வீடியோவாக எடுத்திருக்கேன், நீங்கள் இதை பாருங்களேன். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதோட ஆடியோவோடு நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அது பாருங்கள். அந்த ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா சிவ வாத்தியங்களோட வந்த ஊர்வலத்தை பார்த்துருப்பீங்க. அம்மையப்பர் நடுவில் வந்து அந்த பல்லாக்கில் வந்த ஊர்வலத்தை பார்த்துருப்பீங்க. அதோட சிவ வாத்தியங்களையும் கேட்டிருப்பீங்க. அதே சிவ வாத்தியங்களோட சங்கு முழங்க இங்கே அம்மையப்பர் மட்டும் தனியாக ஒரு சேர இணைந்து அவர்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பக்தர் பக்தி பரவசத்தில் நந்தி பெருமானுடைய நடனத்தை ஆடுவார் உற்சாகத்தில். அவரும் பார்த்தீங்கன்னா அம்மையப்பரை சுழன்று சுழன்று உற்சாகத்தில் ஆடுவார். ஸோ நம்ம அதை கடந்து அப்படியே வந்தோங்கன்னா ஸோ திருநீர் annamalaiyar சன்னதி கிட்ட நம்ம வந்துடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கட்டமாக இப்போ நம்ம திருநீர் annamalaiyar சன்னதி கிட்ட வந்துட்டோம். ஸோ அங்கே வந்து திருநீர் அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனும் பல்லாக்காக. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம annamalaiyar சன்னதி கிட்ட வந்துட்டோம். திருநீர் annamalaiyar சன்னதி கிட்ட அந்த மக்களுடைய வைப்பு நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இப்போ பார்த்துருப்பீங்க அண்ணாமலையாரோட தரிசனத்துக்காக உற்சாகத்தில் ஓம் நமச்சிவாயன் விண்ணதிர மக்கள் பக்தி பரவசத்தில் இருக்காங்க. நீங்கள் அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணிட்டுப்பீங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் அண்ணாமலையாரை பிடிக்குமோ அவங்கெல்லாம் ஓம் நமச்சிவாயன் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்டு, என்னோட சேர்ந்து நீங்களும் தான் கிரிவலம் நடக்கிறீங்க. ஸோ நீங்களும் அந்த சந்திர தேவரை தரிசனம் பண்ணிக்கோங்க, அண்ணாமலையாரையும் தரிசனம் பண்ணிக்கோங்க. ஓம் நமச்சிவாயான்னு உங்கள் மனதில் நீங்களும் சொன்னீங்கன்னா அண்ணாமலையாரோட அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நம சிவாயா. ஃப்ரெண்டு, ஹரியும் சிவனும் ஒன்று. ஸோ அதனால் நீங்கள் வந்து இன்றைக்கி புரட்டாசி 1ன்றதுனால ஸ்ரீஹரி நாராயணருக்குரிய மாதமான இந்த நாளில் பூத நாராயணரையும் கிரிவல பாதையில் இருக்கிற பூத நாராயணரையும் தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம அவரோட அருளையும் பெற்றுட்டு போகிறது மிகவும் அவசியம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவரோட அருளும் நீங்கள் இங்கே என் மூலிமா அவரோட அருளும் நீங்கள் பெற்றுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இங்கே தரிசனம் முடிஞ்ச உடனே ஸோ நம்ம கடந்து வந்த பாதையை பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து அங்கே கற்பக விநாயகர் கோயிலாண்ட ஸ்டார்ட் பண்ணி விநாயகர் கோயிலாண்டந்து நம்ம அப்படியே வந்து ராஜகோபுரத்துக்கு கிட்ட வந்துட்டோம். ஸோ ராஜகோபுரத்தை ரீச் ஆனவுடனே ஓவர் வியூ ஃபோட்டோ போடுறேன். ராஜகோபுரத்தோட 4 கோபுரங்கள். இது முடிஞ்சோடனே நுழைவாயில் கோபுரத்தை நான் போகிறேன். அதை பாருங்கள், நுழைவாயில் கோபுரம். ஸோ இங்கே இது வழியாக தான் உள்ளே போய் தரிசனம் பண்ணுவாங்க. இது முடிஞ்சோடனே அந்த கோபுரத்து வழியாக பௌர்ணமி கூட்டம் எப்படி இருக்குன்றதை போட்டிருக்கேன். இது முடிஞ்சோடனே உள்ள அண்ணாமலையாரோட ஒரு கிளிப்பும் உண்ணாமலை அம்மாவோட ஒரு கிளிப்பும் ஆட் பண்ணியிருக்கேன். அதை பார்த்து தரிசனம் பண்ணிக்கோங்க. இது முடிஞ்சோடனே வெளியே ராஜகோபுரத்தோட இரவு நேரத்தில் எப்படி இருக்குன்னு போட்டிருக்கேன். பௌர்ணமி டைமில் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அதே வந்து கார்த்திகை தீபம் அப்போ நல்லா ஒளி விளக்கு போட்டிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. ஸோ நான் உங்களுக்கு ஒரு சேர 3 தரிசனத்தை காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சந்திர தேவரை காட்டுறேன், கோபுர தரிசனத்தை காட்டுறேன், பின்னாடி மலையாக விளங்குற அண்ணாமலையாரையும் காட்டுறேன். ஸோ மூவரையும் ஒரே நேரத்தில் தரிசனம் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட பலன் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். இது அண்ணாமலையாரை யார் யாருக்கு பிடிக்குமோ அவங்கெல்லாம் ஓம் நமச்சிவாயன் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் யார் யாரெல்லாம் திருவண்ணாமலைக்கு கிரிவலம் வந்திருக்கீங்களோ அவங்கெல்லாம் வந்து நான் கிரிவலம் வந்திருக்கேன்னு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் தெரியும் யார் யார் கிரிவலம் வந்திருக்கீங்கன்ட்டு. அதனோட பலன்களும் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், மற்றவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஸோ தீபமாக annamalaiyar கார்த்திகை தீபம் அப்போ ஜோதி உருவில் நம்மளுக்கு அருள் தருவார். ஆனால் மற்ற பௌர்ணமி தினத்தில் கோபுர வாசலுக்கு முன்னாடி கற்பூர தீபமாக நம்மளுக்கு அருள் தருவார். அந்த ஜோதி தரிசனத்தையும் பெற்றுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பௌர்ணமி இல்லாத நாளில் வந்து ஸோ என் கிரிவலத்தில் இருக்கிற அனைத்து லிங்கங்களையும் உங்களுக்கு பிரத்யேகமாக காட்டுறேன். அதோட பலன்களையும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்மளுக்கு நேரமின்மை காரணமாக உங்களுக்கு பௌர்ணமியை மட்டும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா பல ஆயிரக்கணக்கான எலுமிச்சை பழங்களை அங்கேருந்து அப்புறப்படுத்திட்டு இருப்பாங்க தூய்மை பணியாளர்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி தினத்தில் இந்த காளியம்மனுக்கும் தனி சிறப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே எலுமிச்சை பழத்தை கொண்டு வந்து வேண்டது தனி சிறப்பு. இதை பிரத்யேகமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் அப்புறமா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அண்ணாமலையாரையும் உண்ணாமலையம்மனையும் தரிசனம் பண்ணியாச்சு. அவர்களோட அருள் நம்ம எல்லாருக்கும் கண்டிப்பாக கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவனோட அருள் உங்களுக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கும் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ நம்ம இங்கே வந்து தரிசனம் முடிச்சுட்டு ரமண மகர்ஷி ஆசிரமத்தை தாண்டி அங்கேருந்து காளியம்மனும் தரிசனம் பண்ணி டெம்ப்ரவரி பஸ் ஸ்டாண்ட் தாண்டி நம்ம எங்கே ஸ்டார்ட் பண்ணோமோ அங்கே விநாயகர்கிட்டேயே நம்ம வந்து நிறைவடைஞ்சு விநாயகரையும் வழிபட்டு அங்கேருந்து நம்ம கிளம்ப போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ.